ரமணா திரைப்படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காட்சி ஒன்று வரும். ஒருத்தர் ஏற்கனவே இறந்துருவார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் உயிரோடு இருக்கிறார் அப்படின்ற மாதிரி அவருக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி அதுக்கும் சேர்த்து அந்த பேஷண்ட் சொந்தக்காரங்கள்ட்ட இருந்து காசு வேண்டுற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும். இது படத்தில் மட்டும்தான் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் உண்மையாக நம்முடைய ஈழத்தில் நடந்திருக்கு, அதுவும் வடக்கு மாகாணத்தில் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைய தினம் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவை தொடக்கத்திலிருந்து முடிவு வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் சொல்ல வர்ற விஷயத்தை சரியாக உங்களால் விளங்கிக் கொள்ள முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள் போகலாம். இலங்கையினுடைய வடமாகாணத்தில் இருக்கிற ஒரு மாவட்டத்தில் ஒரு வயோதிபர் ஒருத்தர் ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். அவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எண்பது வயதுக்கு மேலே ஆயிட்டு உடல்நிலையானது அவருக்கு மிகவும் மோசமாக இருந்த காரணத்தினால அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். துணைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு யாருமே இல்லை. வழக்கமாக அவரை கவனித்து கொண்டிருக்கிற அந்த வேலை செய்கிற ஆள் மட்டும்தான் அவருக்கு துணையாக இருக்கிறார். அவர் தான் இவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தனியார் மருத்துவமனையில் கொண்டு போய் அனுமதிக்கிறார். அந்த வயோதிபருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட மூன்று பிள்ளைகள். அந்த மூன்று பிள்ளைகளுமே வெளிநாடுகளில் இருக்காங்க, பெரிய நாடுகளில் இருக்கிறாங்க. அவங்களால அடிக்கடி வந்து இவரை பார்க்க முடியாது. அதனால் இங்கேயே ஒரு ஆளை பிடிச்சி உங்களுக்கு கொஞ்சம் காசு தரேன், எங்களோட அப்பாவை பார்த்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட வீட்டிலேயே தங்க வச்சு சில விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த வயோதிபர் இந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஷயமானது அங்கே வெளிநாட்டில் இருக்கிற அவர்களுடைய பிள்ளைகளுக்கு போகுது. வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளை அந்த வேலை செய்கிறவர்கிட்ட கால் பண்ணி சொல்கிறாங்க, சரி அவரை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க, முடிஞ்சால் நான் ஹாஸ்பிட்டலில் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், அந்த டாக்டரோட நான் கதைக்கணும், அந்த மேனேஜ்மெண்ட்டோட நான் கதைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதன் காரணமாக அந்த மேனேஜ்மெண்ட்டை சேர்ந்தவங்க கதைக்கிறாங்க அந்த வெளிநாட்டில் இருக்கிற மூன்று பிள்ளைகளோட. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களோட அப்பான்னு சொன்னால் எங்களுக்கு பிடிக்கும், சில காரணங்களால் எங்களால் வர முடியாது, நாங்கள் நினைக்கிறோம் இதான் அவரோட கடைசி நேரம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அவருக்கு உடம்பு ரொம்ப மோசமாக இருக்குது, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு அவர் நீடிக்க வச்சிங்கன்னு சொன்னால் பத்து நாளைக்கு அவரை உயிரோடு வச்சிருங்க, எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணினாலும் நீங்கள் அவரை உயிரோடு வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ காசு செலவழிக்கிறண்டாலும் பரவாயில்லை, நாங்கள் எவ்வளோ காசுனாலும் தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அவர் நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு உயிரோடு வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கடைசி நேரத்தில் அவர் உயிரோடு இருக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் உயிர் போனாலும் கூட எங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிறகு அந்த ஹாஸ்பிட்டல் ஓனர் அந்த பெரிய டாக்டர் கால் பண்ணி அந்த வெளிநாட்டில் இருக்க பிள்ளைகளோட கதைக்கிறார். அவர் உடல்நிலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆக மோசமாக இல்லை, ஓரளவுக்கு பரவாயில்லை, அவர் இன்னும் ஒரு இருபது நாள் உயிரோடு இருப்பார். அவருக்கு சில ஃபெசிலிட்டிஸ் செய்யணும், சில மெடிக்கல் சம்மந்தமான சில விஷயங்கள் செய்யணும், சில மருந்துகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கணும், சேலை நேர்த்தணும், அது மட்டும் இல்லாமல் சில வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட சில சிகிச்சை முறைகளை அவருக்கு செஞ்சு கொண்டிருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு இருபது நாளைக்கு அவர் உயிரோடு வச்சுக்கொள்ள இயலும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் உங்களோட வெளிநாட்டில் எதுவும் வேலையில் இருந்தாங்கன்னு சொன்னால் அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் ஆறுதலாகவே வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, இருபது நாளைக்கு அவரை உயிரோடு எங்களால் வச்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு நாங்கள் கேரண்டி அப்படின்ற மாதிரி அந்த பெரிய டாக்டர் வெளிநாட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்கிறார். அப்போ அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டு, அவசரமாக வர தேவையில்லை தானே, ஒரு இருபது நாள் கழித்து நாங்கள் வந்தாலும் கூட போதும், இங்கே இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் அங்கே இருக்கிற வேலைக்கு லீவு எடுத்து அப்படி இருக்கிற அந்த சிக்கல் எல்லாத்தையும் முடிச்சுக்கிட்டு நாங்கள் வந்து அப்பாவை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவர் என்ன காரணத்துக்காக அதை சொல்லியிருக்கிறார்னு சொன்னால், பத்து நாள் தான் அவரை உயிரோடு வச்சிருக்க முடியும். ஆனால் இருபது நாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுறதுக்கு அதே மாதிரி சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு லட்சம் ரூபா ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு செலவாகும். நீங்கள் அதை மட்டும் தந்தீங்கன்னு சொன்னால் ஓகே, ஒரு இருபது நாளைக்கு எங்களால் அவரை உயிரோடு வச்சுக்கொள்ள முடியும், ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ள முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிள்ளைகளும் சொல்கிறாங்க, சரி காசை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, எங்களோட அப்பாவை நாங்கள் பார்த்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி கொஞ்ச நாட்கள் போகுது. இவங்களும் காசை வாங்கிட்டு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த வயோதிபருக்கான சிகிச்சை முறைகளை மேற்கொள்கிறாங்க. ஒரு உயிர் போகிறது அப்படின்றத நாங்கள் நிப்பாட்ட முடியாது, அந்த நேரத்தை கொஞ்சம் தள்ளி போட முடியும். இவங்களும் முயற்சிகள் பண்ணி பார்க்குறாங்க காசு கறக்கிறதுக்காக. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினைந்தாவது நாள், பத்து நாள் உயிரோடு வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு ஐந்து நாளில் அவர் இறந்துட்டார். அந்த நேரம் வெளிநாட்டிலேருந்தும் கால் வருது இந்த டாக்டருக்கு. வெளிநாட்டிலேருந்து கால் வர நேரம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை இவர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் இன்னும் சாகலை, நல்லா தான் இருக்கிறார், என்ன அவரால் பேச முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவரை பார்த்த அந்த வேலை செய்கிற ஆள் இருக்கிறார் இல்லையா, அவரை கூட இந்த வயோதிபரை பார்க்கறதுக்கு அனுமதிக்கிறாங்க இல்லை. அப்போ இவருக்கு குழப்பம், ஏன் அனுமதிக்கிறாங்க இல்லை, என்ன காரணம், நான் தான் இவ்வளோ காலமாக பார்த்து கொண்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர் யோசிக்கிறார். இப்படியே மூன்று நாட்கள் போகுது. மூன்று நாட்கள் போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலை செய்கிற ஆள் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு விஷயம் தெரிய வருது, உண்மை என்ன அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே மூன்று நாட்களுக்கு முன்பு அவர் இறந்துட்டார் அந்த வயோதிபர். ஆனால் இவங்க காசை வாங்குறதுக்காக அவரோட பொடியை எடுத்து மாச்சூரியில் வச்சுட்டு இப்படி இருபது நாளைக்குரிய காசை அவங்க வாங்குறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிற நல்லுள்ளம் கொண்டு ஒரு நபர் ஒருத்தர் தான், எல்லாருக்கும் இப்போ எல்லாரும் கெட்டவராக இருப்பான்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு மனசு கேட்காம இருந்திருக்கலாம். அதன் காரணமாக அந்த வேலை பார்த்த அந்த வயோதிபரை கவனித்து கொண்டிருந்த அந்த நபர்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இதுதான் உண்மை, அவர் இறந்துட்டார், ஆனால் இவங்க காசை பிடுங்குறதுக்காக இன்னும் அவர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரை வச்சு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற உண்மையை சொல்கிறாங்க. இந்த விஷயமானது அந்த பிள்ளைகள்கிட்ட போய் சேருது. உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் பயங்கர கோபம். எந்த விதமான முன்னறிவித்தலும் இல்லாமல் இவங்க இலங்கைக்கு வராங்க, அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. போனோன்னு அங்கே இருக்கிற டாக்டரோட முகம் டக்குன்னு மாறிட்டு அவங்கள பார்த்தோன்னே உடனே எங்களோட அப்பாவை பார்க்கணும் அது இதுன்னு சொல்ல, இல்லை இல்லை அவர் இப்போ விடையலாது, பார்க்க இயலாது, அவர் கொஞ்சம் இயலாமல் இருக்கிறார், அதனால் இப்போ உங்களை பார்க்க விட மாட்டோம், எங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் டைம் தாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஏன் அந்த முடியை கொண்டு வரணும் தானே திரும்ப அப்படி சொல்லும்போது இவங்க கேட்குறாங்க, எங்களோட அப்பா இப்போ எங்கே உயிரோடு இருக்கிறாரா இல்லையா, இல்லை செத்துட்டாரா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அவர் சாக இல்லை, அவர் கொண்டுமா இல்லை நல்லா தான் இருக்கிறார் அப்படின்னு மழுப்புறார். மழுப்பும் போது இவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு உண்மை தெரியும், நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து காசை பிடுங்குறதுக்காக இப்படி செஞ்சுருக்கீங்க, சரி ஓகே காசு போனால் போகட்டும், அது எங்களுக்கு சிக்கல் இல்லை, எங்களோட அப்பாவை அவரோட பொடியை தாங்க எங்களுக்கு, நாங்கள் அவ்வளவு ஆசைப்பட்டு வந்தோம், எங்களோட அப்பா கடைசி நேரத்தில் அப்பாவோட உயிர் பிரியும் போது அவர் எங்களை பார்த்து கொண்டு அவர் உயிர் பிரியணும், அவர் முகத்தை கடைசியாக பார்க்கணும், அவர் மனசு கூட இந்த அளவுக்கு நொந்திருக்கும், தன்னுடைய மூன்று பிள்ளைகளையும் பார்த்துட்டு தான் தன்னுடைய உயிர் போகணும் அப்படின்னு சொல்லி முதலே சொல்லியிருந்தால் இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருப்பாங்க இல்லையா. ஆசை காட்டி இன்னும் ஒரு பத்து நாள் உங்களோட அப்பாவை உயிரோடு வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் காசை பிடுங்கிறதுக்கு செஞ்சு ஒரு எமோஷனலாக ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை உண்டாக்கியிருக்காங்க. உடனே அந்த மூன்று பிள்ளைகளும் கோபத்தோடு சொல்கிறாங்க, அழுது கொண்டே, உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம், இந்த விஷயத்தை நாங்கள் பெருசாக்குவோம், இதற்கான பதிலை நீங்கள் கட்டாயம் சொல்லித்தான் ஆகணும், இருந்தாலும் இப்போ எங்களுக்கு அதுக்கான நேரம் இல்லை, எங்களோட அப்பாவோட பொடியை தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் சொல்கிறார், இப்போ எங்களால் பொடி தர முடியாது, எங்களுக்கு ஒரு ஒரு நாள் டைம் தாங்க, பொடிக்கு நாங்கள் அனுப்புகிறோம், நீங்கள் இப்போ வீட்டை போங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். கன நேரம் ட்ரை பண்ண பிறகு அவங்க வேறு வழி இல்லாமல் வீட்டை போகிறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்புலன்ஸில் அந்த இறந்து போன வயோதிபரனுடைய அந்த உடலை வச்சு ஒரு டிரைவரையும் அனுப்பி, அதே நேரத்தில் இன்னொரு பையன் ஒருவரையும் அனுப்பி, நீங்கள் கொண்டு போய் அந்த வீட்டை போய் அவங்களோட பாடியை கொடுத்துட்டு வாங்க, அதே நேரம் ஆம்புலன்ஸுக்குன்னு சொல்லி ஒரு சார்ஜ் கொண்டு வேண்டிக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி பில் ஒன்றையும் கொடுத்து அனுப்புகிறாங்க. இவங்களும் இடத்த ஒரு மாதிரி தேடி போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே ஆம்புலன்ஸை கொண்டு போயிட்டு போகிற நேரம் உடனே அங்கே இருந்த சொந்தக்காரங்களெல்லாம் ஓடி வர்றாங்க. ஓடி வந்துட்டு பொடியை இறக்கி உள்ளே வச்சோன்னே ஒரு கூட்டம் வந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்த கூட்டம் வந்து அவங்கள மொக்கிறாங்க. மொச்சிட்டு சொல்கிறாங்க, டே இவங்கள் தாண்டா கள்ளங்கள், அடித்து கொள்ளுங்கடா அடித்து கொள்ளுங்கடா இவங்களை அப்படின்ன மாதிரியெல்லாம் வெருட்டுறாங்க. வெருட்டுற நேரம் இவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இல்லைன்னா நாங்கள் அங்கே வேலை செய்கிறவங்க தான், எங்களுக்கும் இருக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது உடனே அந்த மூன்று பிள்ளைகளும் ஓடி வராங்க. ஓடி வந்து சொல்கிறாங்க, டே இவங்களேண்டா அடிக்க போகிறீங்க, இவங்களை பாவம்டா, அங்கே வேலை செய்கிற பிடியங்கள், இவங்களில் எந்த விதமான தப்பும் இல்லை, அந்த ஹாஸ்பிட்டலில் தான் பிள்ளை, அந்த பிரச்சனையை நாங்கள் பிறகு பார்த்துக்கொள்வோம், முதல் அப்பாவை அடக்கம் பண்ணுற விஷயத்தை நாங்கள் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்தவங்களுக்கு சோடா கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க கொண்டு போன அந்த ஆம்புலன்ஸ் பில் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துருந்தா அந்த இடத்துல எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக வந்திருக்கும். அந்த பில்லையும் அவங்க கொடுக்காம ஜஸ்ட் அந்த பொடியை அங்கே அந்த இறந்த வயோதிபரனுடைய சடலத்தை டெலிவரி பண்ணிட்டு இவங்க திரும்ப வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டிட்டு போன அந்த டிரைவர் சொல்லியிருக்கிறார், எனக்கு ஒரு புள்ள பிறக்க போகுதுடா, இதில் இருந்தான்னு சொன்னால் இப்படி பிரச்சனையெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கு அந்த வேலையை ரிசைன் பண்ணியிருக்கிறார். இது என்னுடைய ஒரு நண்பன் என்னோடு பகிர்ந்து கொண்ட ஒரு உண்மை சம்பவம். புலம்பெயர் தமிழர்களே மிகவும் கவனம். நீங்கள் இப்போ நார்மலாக ஹாஸ்பிட்டலில் மருந்தெடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலே வெளிநாட்டிலிருந்து வந்தேன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி அதுக்கு கறக்கறாக்கி விட்டுருவாங்க, அந்த டெஸ்டிங் இந்த டெஸ்டிங் அப்படின்னு சொல்லி. வெளிநாட்டுக்காரங்கள் அப்படின்னு சொன்னால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லாம் எவ்வளோ கறக்க முடியுமோ அவ்வளோ கறக்கறாக்கு தான் பார்ப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களுக்கு கேள்விப்பட்டேன். அதாவது அந்த டாக்டர் ஒரு விஷயம் மட்டும் செய்வாராம், நான் உங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செய்வேன், அதே மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு உதவி ஒன்று செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். அது என்னென்னு சொன்னால், இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க இலங்கையில் வந்துட்டு அவங்களுக்கு எதுவும் வருத்தம் வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணாலோ இல்லாட்டி மேஜராக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாலோ அதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பணத்தை அவங்க வெளிநாட்டிலேருந்து எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்கள் அப்படி எடுத்து தாங்க, வெக்கேஷனுக்கு நீங்கள் இலங்கைக்கு வந்திருக்கிற நேரம் உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிட்டு, இல்லாட்டி உங்களுக்கு ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை வந்துட்டு அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஃபேக்காக ஒரு ரிப்போர்ட் ஒன்று தரேன், ஒரு பில் ஒன்று தரேன். அந்த பில்லை வச்சு நீங்கள் இன்சூரன்ஸ் காசை எடுங்க. எடுத்தீங்கன்னு சொன்னால் எழுபது வீதம் உங்களுக்கு, முப்பது வீதம் எனக்கு அப்படின்னு சொல்லி கூட சில டீல்ஸ் நடந்திருக்கு. அதே நேரத்தில் சில ரிப்போர்ட்ஸை இங்கேருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்புறதும், அதன் மூலமாக சில விஷயங்களை கையாளுறதும், பணம் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை செஞ்சு கொண்டிருக்கிறதாகவும் தகவல்கள் எனக்கு கிடைத்தது. அதனாலே புலம்பெயர் வாழ்ந்த சொந்தங்களே கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுவரை காலமும் சினிமாவில் நாங்கள் பார்த்து கொண்டிருந்த விடயங்கள் நிஜ வாழ்க்கையில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இது நிச்சயமாக இந்த காணொலி அனைவருக்கும் ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இருக்கும். முக்கியமாக புலம்பெயர் நாடுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய சொந்தங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு காணொலியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மற்றொரு காணொலியினூடாக அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை விடைபெறும் நான் RJ Prasanthan Shanth.